Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா சாளை மீன் இல்லைன்னா மத்தி மீன் வறுவல். அதான் fry, fish fry, sardine fish fry தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து பிடிக்கும். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பார்த்தாலே இந்த சூப்பராக இருக்கிற ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மத்தி மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் நடுவில் வந்து கட் பண்ணும்போது அந்த நம்ம தேய்க்க போகிற மசாலா எல்லாமே உள்ளே பிடிக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். அப்போது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. முடிஞ்சால் உப்பு தண்ணி இல்லை மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இனி வந்து எப்படி மசாலா என்னெல்லாம் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நான் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்துருக்கேன். இப்போ நமக்கு மஞ்சள் பொடி ரொம்பவே முக்கியம் ஃபிஷ் ஃப்ரைக்கு. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் அந்த காரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். அப்போ அந்த காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா நான் இங்கே காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கலருக்காக மட்டும்தான், ஸ்பைசி இருக்காது, காரம் இருக்காது. இது இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சதைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெப்பர் பவுடர் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். பெப்பர் பவுடரும் நம்மளோட காரத்துக்கு இது ஏற்ப நம்ம எடுத்துக்கிடலாம். நான் வந்து இங்கே 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நம்ம மீன் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கரெக்டாக எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம இங்கே சேர்க்க போகிறது என்னென்னா புளி தண்ணி. புளி வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம சிக்கனுக்கெல்லாம் வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரைக்கு நீங்கள் புளி தண்ணி வந்து சேர்த்து பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆகிருச்சு. நம்ம மீனில் எல்லாத்துக்குமே நல்லா மசாலா புரட்டி விட்டுறலாம். எல்லா மீனுக்கும் உள்ளே வந்து நல்லா படுற மாதிரி, அதாவது அந்த தோல், அந்த நம்ம ஏற்கனவே கீறி வச்சுருக்கோம் அது எல்லாமே படுற மாதிரி நல்லா மசாலாவை வந்து புரட்டி விட்டுருங்க. இப்போ மசாலா எல்லாமே மீனுக்கு தடவியாச்சு. இனி வந்து இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லைன்னா வெளியே வச்சிடலாம். ஓகே, ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இனி நான் ஒரு பேன் வந்து ஹீட் பண்ண வச்சுருக்கேன்.
பேன் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ ஆயில் சேர்த்துடலாம். நான் இங்கே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னாக ஃபிஷ்ஷை வந்து இதில் வச்சிடலாம். இப்போது ஃபிஷ் எவ்வளவு நம்ம பேனில் வந்து நிற்குமோ அந்த மாதிரி ஃபிஷ் வந்து நம்ம வச்சிடலாம். நான் வந்து இங்கே கொஞ்சம் பெரிய பேன் தான் எடுத்திருக்கேன். ஃபிஷ்ஷும் வந்து கரெக்டாக இருந்தது. இப்போது இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போது ஃபிஷ் எல்லாம் கரெக்டாக பேனில் வந்து நமக்கு நின்றுச்சு. ரொம்ப ஹீட் வைக்க வேண்டாம், மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த ஃபிஷ்ஷுக்கு மேலே கருவேப்பிலை இலைகள் வந்து தூவி விட்டுருங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது.
கருவேப்பிலை இலை சேர்க்கும்போது ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். அதுவும் அந்த ஃபிஷ் ஃப்ரை ஆகும்போது அந்த மணம் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவு அடியிலெல்லாம் வந்து நமக்கு ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இனி வந்து லைட்டாக திருப்பி விட்டுறலாம். ஃபிஷ்ஷை வந்து நம்ம லைட்டாக திருப்பி விடும்போது இப்போ மேலே வந்து வெந்திருக்காது. இனி நம்ம திருப்பி விடும்போது அந்த மேலே உள்ள பார்ட் அடியில் போயிட்டு நமக்கு வந்து நல்லா வேகும். அப்போது இந்த மாதிரி ஒன் பை ஒன் திருப்பி விட்டுருங்க. மொத்தமாக திருப்பி விடும்போது உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இப்படி ஒன் பை ஒன் பொறுமையாக நம்ம திருப்பி விடணும். திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வந்து ஃபிஷ் வந்து கரியாமல் நல்லா வெந்து சூப்பராக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது எல்லாம் வந்து நமக்கு அடியில் சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா திருப்பி விட்டாச்சு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது நல்லா சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போது அப்படியே வந்து நம்ம கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே மணமாக சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வேறு ரெசிபீஸ் வந்து நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.